இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுமார் பத்தாயிரம் கல்லூரி மாணவர்களிடையே நடத்தப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் ஒபெசிட்டி எனும் உடல் பருமன், டயபீட்டீஸ் எனும் நீரிழிவு நோய் மிகவும் அதிகரித்து வருவதாக மருத்துவ தரவுகள் சொல்கின்றன. எடை குறைப்பதனால் நமக்கு இரண்டு வகை பயன்கள் கிடைக்கும். ஒன்று, அழகியல் ரீதியான பலன்கள், அப்பியரன்ஸ் பெனிஃபிட்ஸ். இரண்டு, மருத்துவ ரீதியான பலன்கள், மெடிக்கல் பெனிஃபிட்ஸ். இந்த வீடியோவில் எடையை குறைக்கும், அறிவியல் பூர்வமாக நல்ல பலனைத் தரும் எடை குறைப்புக்கான ஏழு நாள் ஏழு நிமிட உடற்பயிற்சிகளை பார்க்கப் போகிறோம். முதல் நாள் ஸ்ட்ரெய்ட் லெக் கிக் உடற்பயிற்சி. இரண்டாவது நாள் பெண்டலம் ஸ்விங் உடற்பயிற்சி. மூன்றாவது நாள் வாக் அவுட் ரீச் உடற்பயிற்சி. மருந்தில்லாமல், மாத்திரை இல்லாமல் வெறும் ஏழே நாட்களில் பலனை நாம் கண்கூடாக காணலாம். Watch the full explanation in our video, click the link below.